ஸ்வர்ணமகால் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். புது வருட தினத்தில், தமிழ் புது வருட தினத்தில் போத்தீஸ் ஸ்வர்ணமகால் இந்த வருடம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண கலெக்ஷன், மீனாட்சி திருக்கல்யாண கலெக்ஷன் என்ற ஒரு புதுமையான நகை வடிவமைப்புகளை இப்பொழுது அறிமுகம் செய்கின்றோம். மீனாட்சி திருக்கல்யாண கலெக்ஷன்ஸ். இந்த நகையானது ஆன்டிக் வடிவில் செய்யப்பட்டது. ஆன்டிக்ன்றது வந்து ஒரு பல முந்தின காலங்களில் வந்து நகை வடிவமைப்பு எப்படி இருக்குமோ அதே வடிவமைப்பை எடுத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து வடிவமைச்சிருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட 15-20 விதமான டிசைன்கள் இதுவரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டுருக்கிறோம். இன்னும் போக போக வந்து இதில் வந்து அதிகமான கலெக்ஷன்ஸ் வந்து வரும். நீங்கள் போத்தீஸ் ஸ்வர்ண மகால் இந்த 3 வருஷ பாதையில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 2 நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கிறோம். ஒன்று ஆண்டாள் கோவில், ஆண்டாள் ரங்கமன்னார் கோவிலை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலை வந்து தங்க நகையில் வடிவமைச்சு அதுக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்குது. அடுத்து கோனார்க் டெம்பிள், அதனை வந்து 9 கிரகங்களையும் வந்து நகையில் வடிவமைச்சு அதுக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கிறது. இப்போ இது வந்து நேஷனல் அவார்டுக்காக வேண்டிய இல்லை, அதாவது மக்கள் என்ன தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவில் வந்து ஒரு வெட்டிங், ஒரு கல்யாணம்னா வந்து எல்லாரும் நகை எவ்வளோ எடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு பெண் எவ்வளோ புதுமையான நகைகள் போட்டிருக்கிறாங்கன்றதா ஒரு பெரிய விஷயமா கருதப்படுறது. அப்படிப்பட்ட நகையில் வந்து ஒரு புதுவிதம் இருக்கணும், ஒரு ஒரு பார்த்த உடனே ஒரு தனித்துவம் இருக்கணும் என்ற முறையில தான் வந்து இந்த மீனாட்சி திருக்கல்யாண கலெக்ஷன்ஸை வந்து அறிமுகம் செய்கிறோம். இதில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப கலைநயம் வாய்ந்தது, ரொம்ப நுண்ணிய வேலைகள், ரொம்ப நுணுக்கமான வேலைகள் செய்து வந்து இதை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் வேலை பார்த்து இது வரைக்கும் வந்து ஒரு 15 டிசைன் உருவாக்கியிருக்கிறோம். இந்த கலெக்ஷனில் வந்து இனிமே வருஷா வருஷம் வந்து ஒரு 10 to 15 design வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து இந்த ஒரு நாள் கிடையாது, இன்னும் பல வருஷங்கள் வந்து இந்த கலெக்ஷன் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து ஒவ்வொரு வருஷமும் புது புது டிசைன்களை வந்து அறிமுகம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். போத்தீஸ் ஸ்வர்ண மகால் நாங்கள் ஆரம்பித்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கிட்டத்தட்ட வந்து 3 வருஷம்தான் ஆறுது. இந்த 3 வருஷத்துல மக்களோட நம்பிக்கையை வந்து பெருவாரியாக பெற்றுக்கிறோம். எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. எங்களுக்கு வந்து புதுமை, தரம், நம்பிக்கை, நாணயம், இந்த 4 விஷயங்களை தான் வந்து நாங்கள் தாரக மந்திரமாக எடுத்து இது வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு இருக்கிறது. இந்த பயணம் இன்னும் தொடரும். பொதுமக்கள் அனைவருக்கும், எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நல்ல தருணத்தில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது எத்தனை கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
தொழிலாளர்களுடைய உழைப்பு எத்தனை நாட்கள் உருவாக்கும்?
யா ரைட். இதுல வந்து உங்களுக்கு 24 கிராமில் இருந்து ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஒரே நகை வந்து 500 கிராம் வரைக்கும் வந்து பண்றோம். ஒரு சிங்கிள் நகை அரை கிலோ வரைக்கும் பண்றோம். 24 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். வெவ்வேறு விதமான டிசைன்கள் இதுல இருக்கிறது.
இதுல என்ன தங்கத்தை தவிர வேற என்ன?
இல்ல தங்கத்தை தவிர வேற இல்ல இல்ல அதுல வந்து முத்து பவளம் வந்து ஒரு சின்ன ஒரு ஆடான்ஸ் தான்.
அதெல்லாம் அந்த இதெல்லாம் போட்டிருக்கீங்க, முத்து பவளம்,
அது ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. அதனுடைய பியூட்டியை கூட்டுறதுக்காக வேண்டி முத்து பவளம் இந்த மாதிரி விஷயம், எனாமல்ஸு, இந்த லேசாக எனாமல் டச் இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் வந்து அதனோட பியூட்டியை கூட்டுறதுக்காக வேண்டி தான் பண்ணியிருக்குதே ஒழிய மற்றபடி இதுக்கு தங்கத்துக்கு தான் வேல்யூ.
அது வேற என்னென்ன படங்கள் உருவாக்கம்? உருவங்கள்
உருவங்கள்ல பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை வந்து மொத்தமாகவே வந்து ஒரு இதில் ஒரு நகையில வச்சிருக்கிறோம். அது போக மீனாட்சி மட்டும் தனியாக, கோவிலில் உள்ள சிறப்புகள், மீனாட்சி கோயிலில் வந்து என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது, அதில் உள்ள கலை வடிவங்கள் என்ன, ஸ்கல்ப்சர்ஸ் என்ன, அது எல்லாமே வந்து ஒவ்வொரு நகையும் அந்த வெயிட்டுக்கு தக்க வந்து எந்த அளவுக்கு அதில் புகுத்த முடியுமோ அந்த அளவுக்கு புகுத்தி பண்ணிருக்கிறோம்.
இதுல எவ்வளவு பண்ணிருக்கீங்க
எல்லாமே ஹேண்ட், டோட்டலி வந்து ஹேண்ட்மேடு, எதுவுமே வந்து மிஷின் மேடு கிடையாது, எல்லாமே ஹேண்ட்மேடு.
எத்தனை உருவங்கள் இருக்குன்னு கேட்டேன். இந்த வகையில
இந்த வகையில 15, அதாவது 15 டிசைன் பண்ணிருக்கிறோம். 15 டிசைன் பண்ணிருக்கிறோம்.
மிஷினரி ஒர்க்குக்கு உண்டான அந்த வரவேற்புக்கும் ஆன்டிக் ஒர்க்குக்கு உண்டான வரவேற்புக்கும் மக்களிடையே எப்படி இருக்கு?
மிஷின்றது வந்து அதாவது ஒரு நிமிஷத்துல வந்து 100 பீஸை வெளியே தள்ளலாம். இது வந்து ஒரு ஜுவல்லரி தயார் பண்றதுக்கு வந்து 5 to 6 மாசம் ஆறுது. கையிலே வந்து நுணுக்கமா வந்து நகாஸ் வேலைன்னு சொல்றது, கிட்டத்தட்ட 5 மாசம் 6 மாசம் ஒரு வருஷம் எடுக்கக்கூடிய நகைகள் கூட இருக்கிறது. சாதாரணமா ஒரு மாசம் ஆகும். சின்ன நகைனா கூட ஒரு மாசம் ஆகுது.
சார், இந்த கொத்தவர் வந்து தமிழ்நாட்டுக்காரங்களா இல்ல வடநாட்டு?
இல்ல, இது வந்து தமிழ்நாடு தான். ஏன்னா வந்து அவங்களுக்கு தான் இதனோட நுணுக்கங்கள் தெரியும்னு சொல்லி தமிழ்நாட்டு ஆட்களை மட்டும்தான் இதுக்கு வச்சிருக்கிறோம்.
இந்த மாதிரியான பொருட்களுக்கு வாங்குறதுக்கு மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வம் காமிக்கிறாங்க சார்? ஆன்டிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பீப்புள் இருப்பாங்க, அது 100ல எத்தனை சதவீதமான பேர் வந்து ஆன்டிக்கை விரும்புறாங்க?
10ல 1 சொல்லலாங்க. 10, அதாவது ஆன்டிக்ன்றது வந்து சாதாரணமா எல்லா டிசைனையும் நான் வச்சிருக்கிறேன். அதெல்லாம் கீழே உள்ள லெவல், லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, இதெல்லாம் ஒரு லெவல் முடிஞ்ச பிறகு 4வது வேற ஏதாவது புதுமையா இருக்குன்னு பார்க்கும்போது ஆன்டிக் வரணும். முதல்லயே வந்து நான் என்னோட முதல் நகையே ஆன்டிக் நகைன்னு வந்து எந்த கஸ்டமரும் எடுக்க மாட்டாங்க. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. முதல்ல ஒரு ரெகுலர் டிசைன், அதை விட வந்து பெட்டர் டிசைன், அதை விட வந்து நுணுக்கமான டிசைன்கள், கடைசி தான் வந்து ஆன்டிக்னு சொல்லுவோம். ஆன்டிக் தான் வந்து ஹையஸ்ட் பீக்.
ப்ரைஸ் வந்து அன்னைக்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு கிராம் ரேட்டு தான். நான் சொல்லிட்டேன்ல, அதாவது வந்து இன்னைக்கு 6650 ரூபாய் இன்னைக்கு வந்து ஒரு கிராம் மார்க்கெட் ரேட்டு.
இன்னைக்கு வந்து தங்க விலை வந்து இறங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ரேட் என்ன ரேட் இருக்கு?
அதுல இருந்து நம்ம 24 கிராம் 24 பெருக்கலாம், 100 கிராம்னா 100 பெருக்கலாம், அவ்வளவுதான் சிம்பிள். 500 கிராம்னா 500
சார்,
சார், இதுல செய்கூலி
பெருக்க வேண்டியது.
தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில தங்கத்தினுடைய விலை வந்து உச்சத்தை எட்டிட்டு இருக்கு. மக்களுடைய வாங்கும் திறன் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? எதிர்காலத்துல தங்க வியாபாரிகளுடைய நிலை எப்படி இருக்கு?
இதே கேள்விதான் எனக்கு தெரிஞ்ச வந்து நான் வந்து பிஸ்னஸ்ல 40 வருஷமா இருக்கிறேன். முன்னாடி ஒரு பவுன் ஒரு கிராம் வந்து 150 ரூபா இருந்து 160 ரூபா ஆகும் போதும் இதே கேள்விதான் வந்தது. 150ல இருந்து 160 ஆகி போச்சு, யாரு வாங்குவா அப்படின்னு சொல்லி கேள்வி வந்ததுதான். இதுல இருந்து 1000த்துல இருந்து 1100 ரூபா வரும்போது இதே கேள்விதான். 2000த்துல இருந்து 2200 ரூபா ஆகும்போது இதே கேள்விதான். ஸோ இதுக்கு வந்து தங்கத்துக்கு உண்டான வேல்யூ குறைய போறதில்ல, ரேட்டு கூடும் போது அதிகமாக தான் வாங்குறாங்க. இதான் உண்மை.
சார், இதுல சேதாரம் செய்கூலி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா போகுது.
இல்ல அதிகமா போடுறது இல்ல, அதிகமா ஆகுது, நாங்க போடுறது இல்ல.
சார், கம்பேர் வித் மிஷினரி ஒர்க்குக்கும் ஆன்டிக் ஒர்க்குக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் சேதாரம் வந்து இப்போ இந்த ஒரு சில யூனிக் மாடல்ஸ்ல வந்து மிஷினரிலையும் பண்ணியிருப்பாங்க, ஆன்டிக்லையும் பண்ணியிருப்பாங்க. அதுல எவ்வளவு?
இப்ப மிஷினரி பாத்தீங்கன்னா நாங்க வந்து கொடுக்கறது வந்து 6, 7, 8, 10 இந்த ரேஞ்சில் தான் வருது ஒரு நல்ல ஒரு விஷயங்கள். இதுல பாத்தீங்கன்னா 20க்கு மேலதான் ஸ்டார்ட் ஆகும், 20ல இருந்து 30 வரைக்கும் வரும்.
சேதாரங்கள் அதிகமா இருக்கும்.
ஏன்னா வந்து கை வேலைப்பாடுகள் வந்து அதுக்கு வந்து கூலி கொடுக்க வேண்டி இருக்குது. கொஞ்சம் ஏதாவது இடையில முதல்ல கொஞ்சம் லேசா ஸ்டாமரிங் இருந்தது, அது கொஞ்சம்.